ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எப்பயும் ஒரே மாதிரி சிக்கன் ரெசிபி செய்கிறீங்களா? ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இனி அடிக்கடி இப்படி தான் செய்வீங்க, அதுக்கு நான் கேரண்டி. வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இருக்கு இல்லையா, அது வந்து சேர்த்துக்கலாம். அடுத்து சீரகத்தூள், கரம் மசாலா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் உப்பு, ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அரை கால் ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது எல்லாத்தையும் கூட தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றக்கூடாது, தயிர்லேயே பார்த்திங்கன்னா எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுக்கிற சிக்கனையும் இது கூட சேர்த்துக்கலாம். நான் ஒரு கிலோ சிக்கனுக்கு இந்த இந்த அளவுக்கு வந்து நான் மசாலா எடுத்திருக்கேன். உங்கள் சிக்கனுக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ சிக்கனை மசால் கூட போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். எல்லா இடத்துலையுமே வந்து மசால் பிடிக்கணும். அதனால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பார்த்திங்கன்னா நீங்கள் சிக்கனை வந்து நல்லா பரட்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்புறம் ஒரு டென் மினிட்ஸ் வந்து ஊற வச்சுருங்க சிக்கனை. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுமே கடுகுளுந்து கருவேப்பிலை வெங்காயம் மட்டும் போட்டுக்கலாம். நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ வெங்காயம் வதங்கினோடனே நம்ம சிக்கன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சிக்கனை நல்லா வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம வெங்காயத்து கூட வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ப சிக்கன்லேருந்தே தண்ணி வரும். நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க போகிறதில்ல. இந்த சிக்கனில் வர தண்ணியிலேயே தான் வந்து நம்ம வேக வைக்க போகிறோம். அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிளறி கொடுத்துக்கோங்க, ஏன்னா அடி பிடிச்சிடும். இந்த மாதிரி சிம்மில் வச்சு நம்ம செய்யும்போது சிக்கன் நல்லா குக் ஆகிடும். நம்ம இறக்குற ஸ்டேஜில் அரை லெமன் அதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா நமக்கு சூப்பரான சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நான் பேர் வைக்கல, நீங்களே வச்சுக்கோங்க. இந்த சிக்கன் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட வெங்காயம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. மறக்காமல் எங்கள் சேனலுக்கு வந்து லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க, ஷேரும் பண்ணிவிடுங்க.